Bahujan Samaj கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் இறுதி ஊர்வலம் பெரம்பூரிலிருந்து மாலை நான்கு முப்பத்து ஐந்து மணி அளவில் தொடங்கிய நிலையில் தற்போது பேப்பர் மில் சாலையை வந்தடைந்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செல்வகுமாரிடம் கேட்கலாம். செல்வகுமார், பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அவரது இறுதி ஊர்வலமானது தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. அங்கு மக்களின் புடைசூழ அவரது இறுதி ஊர்வலமானது வந்து கொண்டிருக்கிறது. மக்களின் மனநிலை தற்போது அங்கு என்னவாக உள்ளது? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
ஆம்ஸ்ட்ராங்கின் இறுதிச் சடங்கு தற்போது ஊர்வலமாக எடுத்து செல்லப்படக்கூடிய காட்சிகளை பார்க்கலாம். ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் புடைசூழ அவரது வாகனம், அவர் வாகனத்தில் அவரது உடல் எடுத்து செல்லப்படக்கூடிய காட்சிகள். வழிநெடுகிலும் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு மக்கள் அந்த அளவுக்கு திரண்டு நின்று சாலையின் இரு மருங்கிலும் நிற்கிறார்கள். நான்கு முப்பது மணிக்கு புறப்பட்ட ஊர்வலம் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரத்தை கடப்பதற்கு இரண்டு மணி நேரம் ஆகியிருக்கிறது. ஒரு நகர முடியாத அளவுக்கு மக்கள் கூட்டத்திற்கு நடுவில் ஆம்ஸ்ட்ராங் உடல் கொண்டு செல்லப்படக்கூடிய காட்சிகள். இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது திருவள்ளூர் மாவட்டம் ரெட்டில்ஸ் பகுதியில் அமைந்துள்ள பொத்தேரி என்ற பொத்தூர் என்ற கிராமம். அந்த கிராமத்திற்கு சென்றடைவதற்கு சுமார் ஐந்து மணி நேரமாவது ஆகக்கூடிய சூழல் தான் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. எனவே ஒரு மக்கள் எதிர் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் நிரம்பி வழியக்கூடிய காட்சிகள். ஆயிரக்கணக்கான போலீசார் பாதுகாப்பிற்காக நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். வழிநெடுகிலும் எந்தவித அசம்பாவிதங்களும் ஏற்படாமல் இந்த உடலை கொண்டு சென்று இறுதிச் சடங்கு நிகழ்வுகளை நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தமிழ்நாடு அரசின் சார்பில், காவல்துறையின் சார்பில் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இந்த பெரம்பூர் பகுதியை கடந்து தேசிய நெடுஞ்சாலைக்கு வந்துவிட்டால் ஓரளவுக்கு வாகனம் வேகமாக செல்ல முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எப்படி பார்த்தாலும் சுமார் நான்கு மணி நேரத்திற்கு மேல்தான் ஆகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொத்தூரில் இதற்கான இறுதிக்கட்ட இறுதி சடங்கு நிகழ்ச்சிக்கான அனைத்து பணிகளும் முடிவுற்று தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு வழிநெடுகிலும் மக்கள் திரண்டு வந்து அவருக்கு இறுதி அஞ்சலி, இறுதி மரியாதையை செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய காட்சிகளின் மூலம் தெரியும் அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறது. மோனிஷா,
செல்வகுமார், தற்போது ஆம்ஸ்ட்ராங்கின் உடல் நல்லடக்கம் செய்யப்பட உள்ள நிலையில் அந்த இறுதி சடங்குகள் எல்லாம் எத்தனை மணிக்கு நடைபெற இருக்கிறது?
நான்கு முப்பது மணிக்கு பெரம்பூரில் தொடங்கிய ஊர்வலம் சுமார் இரண்டு மணி நேரத்தில், அதாவது ஒரு ஆறு முப்பது மணி அளவில் பொத்தூர் சென்றடையும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் ஒரு எதிர்பாராத ஒரு நிகழ்வாகத்தான் மக்கள் கூட்டம் இந்த அளவுக்கு நிரம்பி வழியக்கூடிய காட்சிகள். எனவே கொண்டு செல்வதற்காக உடல் அந்த இடத்தை பொத்தூரை சென்று சேர்வதற்கு நான்கு மணி நேரத்திற்கு மேல் ஆகும் என்ற ஒரு காரணம் இருப்பதால் எப்படி பார்த்தாலும் இரவு ஒன்பது மணி அளவில் தான் இந்த இறுதிச் சடங்கு நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான சூழல் இருக்கும். பெரம்பூரில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களும் நடந்த வண்ணமே அவரது வாகனத்திற்கு பின்னால் வரக்கூடிய ஒரு காட்சிகள். வாகனத்திற்கு முன்பும் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறார்கள். அவருடைய வாகனத்திற்கு பின்பும் கூட ஏராளமான மக்கள் நடந்து வருகிறார்கள். இருசக்கர வாகனங்களில் வரக்கூடிய காட்சிகளும் இருக்கின்றன. எனவே ஒரு தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படாத வண்ணம் கொண்டு செல்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக ஒரு எதிர்பாராத நிகழ்வு. ஆம்ஸ்ட்ராங் உடலுக்கு இவ்வளவு மக்கள் திரண்டு வந்து அஞ்சலி செலுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்தேறி வரக்கூடிய காட்சிகள். மனுஷன்
செல்வகுமார், தலித் மக்களுக்கான அரசியலை மிகவும் ஆழமான கருத்துக்களை எடுத்து வைக்கக்கூடியவர் ஆம்ஸ்ட்ராங். அவரது அஞ்சலிக்காக பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் வருகை தந்திருந்தனர். தற்போது அங்கு அடக்கம் செய்யப்படக்கூடிய இடத்திலும் தற்போது இந்த ஊர்வலம் நடைபெறக்கூடிய இடத்திலும் எந்தெந்த அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் உள்ளனர்?
பெரும்பாலும் தமிழ்நாட்டினுடைய பெரும்பாலான அரசியல்வாதிகள் நேரில் வந்து அஞ்சலி செலுத்தி இருக்கிறார்கள். பலரும் தங்களது அறிக்கைகள் மூலமாக, ட்விட்டர் பக்கங்கள் மூலமாக, சமூக வலைதள பக்கங்கள் மூலமாக தங்களுடைய வருத்தத்தை, ஆழ்ந்த இரங்கலை பதிவு செய்திருக்கிறார்கள், கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். உண்மை குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும், சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்ற பல்வேறு ஒரு அறிக்கைகள் வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போது தொண்டர்கள் புடைசூழத்தான் இந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது. இறுதி நிகழ்ச்சியில் யார் பங்கேற்கப் போகிறார்கள் என்பது தெரியவில்லை. நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி தலித் மக்களினுடைய உரிமைக்காக ஒரு பல்வேறு போராட்டங்களை முன்னின்று நடத்தியவர் என்று பதிவு செய்தீர்கள். அந்த வகையில் இந்த பகுதி வடசென்னையில் பல்வேறு வழக்கறிஞர்கள் உருவாவதற்கு அவர்களினுடைய படிப்பு செலவிற்காக பணம் கொடுத்து உதவி செய்தவர் ஆம்ஸ்ட்ராங் என்று இங்கு இருக்கக்கூடிய பலரும் சொல்வதை கேட்க முடிகிறது. எனவே ஒரு முதல் தலைமுறை பட்டதாரிகளை வழக்கறிஞர்களாக மாற்றியதில் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு பெரும் பங்கு உண்டு என்றும் சொல்லப்படுகிறது. எனவே ஒரு நீதிமன்ற வாசலில் இவர்கள் காலடி வை எடுத்து வைப்பதற்கு ஒரு நீதித்துறையில் பல்வேறு இளைஞர்கள், வடசென்னையினுடைய இளைஞர்கள் அந்த வாசலை சென்று சேர்வதற்கான வாசல் கதவுகளை திறப்பதற்கு காரணமாக இருந்தவர் என்றும் குறிப்பிடப்படுகிறது. எனவே இந்த பகுதி மக்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் இதுவாகத்தான் இருக்கிறது. மனுஷன்.
விரிவான விவரங்கள் தந்தமைக்கு நன்றி செல்வகுமார்.